வணக்கம். பாபாவின் அற்புதங்கள், சாய்பாபாவின் அற்புதங்கள். கங்கையும் யமுனையும் சந்திக்கும் இடத்தில் பிரயாகை என்னும் புண்ணிய நதி உள்ளது. அதில் ஸ்நானம் செய்வது மிகவும் பாக்கியம் என்று ஹிந்துக்கள் கூட நினைக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான யாத்ரீகர்கள் குறிப்பிட்ட காலங்களில் புண்ணிய ஸ்நானத்திற்காக அவ்விடம் செல்கிறார்கள். ஒருமுறை தாஸ்கானு தான் ஸ்நானம் செய்வதற்காக பிரயாகை போக வேண்டும் என்று நினைத்தார். பாபா அங்ஙனமே அவரிடம் செல்வதற்கு அனுமதி கேட்டார். பாபா அவருக்கு சொல்லிய பதில், வெகு தூரம் போக வேண்டிய அவசியமில்லை, நமது பிரயாகை இங்கேயே இருக்கிறது, என்னை நம்பு என்றார். அப்போது ஆச்சரியத்திலும் ஆச்சரியம், தாஸ்கானு தனது தலையை பாபாவின் அடிகளில் வைத்ததும் கங்கை, யமுனை இவை இரண்டு ஆறுகளின் புனித நீர் பாபாவின் இரண்டு கட்டை விரல்களில் இருந்து சீராக வெளிப்பட்டது. இந்த ஆச்சரியத்தை கண்ணுற தாஸ்கானு அன்பார்ந்த மரியாதை உணர்ச்சியால் பெரிதும் கவரப்பட்டார். அவர் கண்கள் நீரால் நினைந்தன. அந்தரங்கத்தில் அவர் உணர்ச்சியால் உந்தப்பட்டார். அவருடைய பேச்சு பாபாவின் புகழையும் அவரின் லீலைகளையும் குறிப்பிடும் கவிதையாக பொங்கி வெளிப்பட்டது. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.